Hi friends, welcome back to Harivarshan Info Time. வீட்டு வேலை பார்த்திங்கன்னா அடுத்து வந்து காங்கிரீட் போடுறதுக்காக, பெல்ட்டு காங்கிரீட் போடுறதுக்காக கம்பியெல்லாம் கட்டியாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் காங்கிரீட் போடுற வீடியோ பார்ப்பீங்க. பெல்ட் காங்கிரீட் போடுறதுக்காக கம்பியெல்லாம் கட்டியாச்சுங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இதெல்லாம் கம்பி வளைச்சி வச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்ருக்கீங்க. இது அதுக்கு முன்னாடி கம்பி கொண்டு வந்து இறக்குனப்போ கட் பண்ணி போட்டிருக்காங்க. இது ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அதுக்கப்புறம் அதை வந்து கம்பியெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒன்று சேர்த்தி கடைசியாக வந்துட்டு சுவரில் ஃபிட் பண்ணி பெல்ட் காங்கிரீட்டும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பேஸ் மட்டம் போ போட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு மண் நிரப்புறதுக்காக கல்லெல்லாம் உள்ளே வந்துட்டு மிச்சமான கல்லெல்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு அடுத்து கடைசியாக வந்துட்டு உள்ளே மண்ணெல்லாம் கொண்டு வந்து ஃபில் பண்ணோன்னா ஃபில் பண்ணுறதுக்காக பாதி பாதியாக கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கிடையில் நம்ம ஹரிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நானும் தான் வந்து பார்ப்பேன், உங்கள் பின்னாடியே சுற்றுவேன் அப்படின்னு என் பின்னாடியே சுற்றிட்டுருக்கான். வெயிலாக இருக்குது வீட்டுக்கு போடா அப்படின்னா அதையும் கேட்க மாட்டேன்னு பின்னாடியே மொட்டை வெயிலில் சுற்றிட்டுருக்காங்க. ஃபுல்லாக சுற்றி சுற்றி நானும் வீடியோ எடுத்துட்டேன். அப்படி எடுத்தும் ரொம்ப வெயிலாக இருக்குது, கால் சுடுது, வீட்டுக்கு போடா அப்படின்னா நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹரிக்குட்டி பின்னாடியே சுற்றிட்டுருக்காரு. இது வந்துட்டு பேஸ் மட்டம் போட்டு முடித்ததுக்கப்புறம் உள்ளே மண் நிரப்புனதுக்கப்புறம் வந்துட்டு மேலே வந்துட்டு ஹாலா பிளாக் கல் வச்சு மேலே சுவர் எழுப்புவாங்களே, அதுக்காக வந்துட்டு ஒரு பூஜை போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு ஹாலா பிளாக் கல்லெல்லாம் கொண்டு வந்து இறக்கி ஒரு பூஜை ஒன்று போட்டாச்சு. போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம மேஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்காரு. ரொம்ப நல்ல மேஸ்திரிங்க, வேலையெல்லாம் பரபரப்பாக நல்லா செய்வாருங்க. என்ன ஒன்று கொஞ்சம் லேட் பண்ணி லேட் பண்ணி செய்வார், அது ஒன்று தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது நம்ம மேஸ்திரிக்கிட்ட. ஓடி ஆடி வேலை செய்கிறாரு, பரபரப்பாக செஞ்சிட்டே இருக்கிறாரு. ஒன்றில் வந்துட்டு குங்குமம் போட்டு அதை வந்துட்டு இன்னொரு பூசணிக்காயில் தேய்ச்சி வச்சிட்டாரு. அதுக்கடுத்து மஞ்சள் போட்டு தேய்ச்சிட்டாரு. கடைசியாக வந்து பூஜை போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கிடையில் நம்ம ஹரிக்கு வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
அவ்வளோதாங்க. கடைசியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக மேஸ்திரி பண்ணிகிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு சூடம் காமிச்சார், அதுக்கடுத்து வந்துட்டு ஊதுபத்தி காமிச்சிட்ருக்காரு. இடையில இடையில வேலை செஞ்சிட்டே இருக்கார். இது வந்துட்டு சுவர் வைக்க ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வைக்கும்போது நான் வந்துட்டு அதை வீடியோ எடுக்கவே இல்லை. கொஞ்சம் சுவர் மேலே வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு மேஸ்திரியவே வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னு வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. அந்த டைமிங்கில் பார்த்தா வேலைக்கு ஆளுங்களும் கொஞ்சம் அதிகமாக வந்திருந்தாங்க. அதனால சீக்கிரமாக வேலை வந்துட்டு கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் சுவர் வந்துருச்சு. இது வந்துட்டு ரெண்டு நாள் செஞ்ச வேலை. ரெண்டு நாள் செஞ்ச வேலையிலேயே சுவர் இந்த அளவுக்கு மேலே வந்துருச்சு. ஹாலா பிளாக் அப்படிங்கிறதுனால டக்குன்னு சுவர் மேலே வந்துருச்சு. அதையும் வந்துட்டு திருப்பி திருப்பி வீடியோ எடுக்கிறாருங்க நம்ம மேஸ்திரி. இது கடைசியாக வந்துட்டு என்ன கிச்சன் கிச்சனுக்கெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேலே ஏழடி மட்டம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்தோம். எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ வந்து நம்ம கிச்சன் இப்படி தாங்க இருந்துச்சு. சுற்றியும் லாப்ட்டு வந்து போட்டாச்சு. கீழே கிச்சன் டாப்பெல்லாம் செட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த ரூம்லேயும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக வேலை முடிஞ்சிச்சு. மேலே லாப்ட்டுக்கு கட்டியிருக்காங்க. இது வந்து மேலேருந்து ஒரு சின்னதாக ஒரு வியூ எடுக்கலாமே அப்படின்னு மேலே வீட்டு மேலே ஏறி எடுத்ததுங்க. இது அட்டை சீட்டு மாட்டினதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்தது. சீட்டும் மாட்டியாச்சு.
சீட்டு மாட்டினதுக்கப்புறம் வீடு இப்படி தான் இருக்குது. இதுக்கு அடுத்தும் அடுத்து இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஒவ்வொரு வேலையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எப்போ வீட்டு வேலை முடிஞ்சு எப்போ பால் காய்ச்சுவோன்னு தெரியல. நம்ம சவிதா பாருங்கள், ஏதோ யோசனை பண்ணிகிட்டே இருக்கா. என்ன யோசனை பண்ணுறான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கா. ஜன்னல் இன்னும் ஃபிட் பண்ணவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு இது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். கிச்சன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.